இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ராணிப்பேட்டையில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிறுத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் சார்பில் இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சேதுபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அரசுக்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. பணியாளர்களுக்கும் பாரபட்சமின்றி எந்தவித நிபந்தனை இல்லாமல் இருபது சதவீதம் ஊதிய உயர்வுடன் ஏற்கனவே வழங்கிய பத்து சதவீதம் ஹெச்ஆர்ஏ வழங்க கோருதல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஓய்வு பெற்ற பணியாளர்கள் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்குதல் மற்றும் கருணை ஓய்வூதியம் ரூபாய் ஐந்தாயிரம் ஆக உயர்த்தி வழங்க கோருதல், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற அம்ச கோரிக்கைகள் அரசுக்கு வைக்கப்பட்டது. தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் சார்பில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அனைத்து பணியாளருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் இருப்பிடத்திற்கு அருகில் இருப்பிடத்திற்கு அருகில் இடமாறுதல் செய். காலி பணியிடத்தில் இருபது சதவீதம் இருபது சதவீதம்.